அண்ணாதி அண்ணாருக அதிக வரம் பெற்ற விக பொன்னாருஞ்சங்காருமே பொற்களத்து அண்ணாருக ஆண்டாங்க சில காலோ அன்னார் அகிலம் எல்லாம் பெருவிளங்கே.
அங்கு ஆண்டாங்க சில காலம் அம்மா அகிலம் எல்லாம் பேர் விளங்க.
அங்க இருந்தாங்க சில காலோ அங்க இருகடலும் பெருவிளங்கே.
லலலலலலலல. அங்கே இருந்தாங்க சில காலம் அம்மா இருகடலும் பேர் விளங்க.
அங்க மாசம் ஒரு மூணு மழை அங்க வருடம் ஒரு கல்லும் மாறி
ஓஹோ, அங்கே நீதி தவூராமே அம்மா நித்த மழை பெய்யுதங்கே.
அங்க காருபணி பொழியும் அங்க கதிர்ச்சம்பா நெல்லு விளையும்.
ஓஹோ, அங்கே மூடு பனி பொழியும் அம்மா முத்துச்சம்பா நெல்லு விளையும்.
கையாளம் மடை திறந்தா அங்க காதோபலி நிருபாயும்.
விரலால மடந்திருந்தா தண்ணீர் வெகு தூரம் போய் பாயும்.
ஏ அண்ணருன்னு பேரு சொன்னா அங்க அழுத புள்ள வாயு மூடும்.
சொன்னா அப்படியா பொன்னர்னு பேரு சொன்னா அங்கே பிறந்த புள்ள வாய் மூடும்.
ஏ ஏறி நேரங்கு வருமே அங்க எரும மாடு அயிரங்கே.
பொன்னிவள நாட்டில் அங்கே பட்டி பெருகி வருமே, அங்கே பால் குடங்க வழிஞ்சு வருமே.
ஏ ஆண்டை கட்டி தாம்பாடிக்கும் அந்த அழகு பொண்ணி நாட்டிலதான்.
ஆமா, குதிரை கட்டி தாமாடிக்கும் எங்க கொங்கு பொன்னி வளநாடே.
ஏ ஆண்டாங்க சிலகாலோ அங்கே அகிலம் எல்லாம் பெருவிளங்கே.
அண்ணருமே பொன்னாருமே அங்கே இருந்தாங்க சில காலம் அம்மா இருகடலும் பேர் விளங்கு.
அங்க காகம் பரகாமே அங்க கரிக்குருவி நாடாமே.
லல்லல்லல்லல்லல்லா பொன்னிவள நாட்டில் அங்கே சிட்டு பரகாமே அம்மா சிறுகுருவி நாடாமே
அங்க காகம் பரகாமே அன்னருக கரிக்குருவி
நாடாமே
அங்க சிட்டு பரகாமே அன்னருக சிரிக்குருவி.
நாடாமே.
இப்படி அன்னருடைய ஆட்சியில அந்த நாட்டு மக்கள் அத்தனை பேரும் செல்வ செழிப்போடு வளமோடு வாழ்ந்து வந்தாங்க.
ஆமாம். அடடா. ஆமாம். செல்வ செழிப்போடும் நல்லது.
அன்னருடைய ஆட்சியில அங்க மாசம் ஒரு மூணு மாலே அங்க வருடம் ஒருகள் மாறி வருடம் ஒரு
சரி. கல்மாரி
அந்த அறுபது மாறு சீமையும் எழுபது மாறு வயல் வமையும் தானே வெள்ளாமை விளைந்து அந்த நாட்டு மக்கள் அத்தனை பேரும் தானே அங்க வாழ்ந்துமே வந்தாங்க அந்த பொன்னி நல்ல
விளைந்து ஆமாம் நாட்டினிலே.
இந்த நேரத்தில் அண்ணன்மாருடைய தாயின் தகப்பன் குன்னுடைய சாமியும் தாமர் அரியநாச்சியும் அந்த வளநாட்டு அரண்மனையில தானே சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆமா அடடா.
இந்த நேரத்தில் குன்னுடையா சாமிக்கு தானே வயது அறுபதுக்கு அறுபதும் சென்று குறுக்க இருபதுமாகி நூறு நூத்தி பத்து ஆண்டுகளை கடந்துவிட்ட காரணத்தால் எங்க குன்னுடையா சாமிக்கு ஆயுசு முடிஞ்சு போச்சு.
நேரத்திலே இருபதுமாகி அடடா. ஆமா.
யமதர்ம ராசாகப்பட்டவன் தானே எரும வாகனத்துல வந்து பாச கயிறு கொண்டு குன்னுடையா சாமியோட உயிரை பறித்து கொண்டு சென்று விட்டார் யமதர்மராசா.
வந்து
குன்னுடையாசாமி மாண்ட பிற்பாடு குன்னுடையாசாமியுடைய மனைவி தாமர அரியநாச்சி அருவுள்ள மங்கையாகப்பட்டவதானே மாண்ட மன்னன் மடி மீது தானே வந்து விழுந்து தானும் மாண்டு விட்டார்.
வந்து விழுந்து
இந்த நேரத்தில் அண்ணன்மார்கள் தானே ஆனாடு கோனாடு அழகு பொன்னி valanadur அத்தனைக்கும் தானே ஆள் அனுப்பி மன்னாதி மன்னர்களும் தேவாதி தேவர்களெல்லாம் வந்து தாயின் தகப்பனுடைய இரு சடங்குகளை கலந்து கொண்டார்கள்.
ஆள் அனுப்பி
இந்த நேரத்தில் தாயின் தகப்பனைத்தானே அடக்கம் செய்துவிட்டு பதினாறு தினங்களாக துக்கம் அனுசரித்துக் கொண்டிருக்கிறாங்க அண்ணன்மார்கள்.
செய்துவிட்டு
இந்த நேரத்தில் அந்த பட்டூர் கோட்டையிலே அண்ணருக்கு நேரிலேயே அருக்கான நிலதங்கமாகப்பட்டவள் ஆகாத கனவு கண்டு அவ துள்ளி எழுந்தாளே.
கோட்டையிலே ஆமாம் கனவு கண்டு ஆமா எழுந்தாளே.
அங்க துய்யகானா கண்டதை போல் துய்யகானா கண்டதை போல்
துள்ளி எழுந்தாளே.
ஆடாடாடா அண்ணே அம்பூரவியவோ
அம்மா துயகன கண்டதுவோ துயகன கண்டதுவோ.
அங்க அலறி எழுந்தாளே.
ஆமா எழுந்தாளே.
அங்க அல்லல் காணா கண்டதை போல் அல்லல் காணா கண்டதை போல்
ஆளறி எழுந்தாளே.
ஆடாடாடா அண்ணே அம்பூரவியவோ
அம்மா அல்லல் காண கண்டதுவோ அல்லல் காண கண்டதுவோ.
அவ பார்த்தேங்கோடிய காணா
ஆமாங்கோடிய கண
அந்த பத்தினிக்கு ஆகாதே பத்தினிக்கு ஆகாதே
அவ கண்டா கொடிய கண.
ஆடாடாடா அண்ணே அம்பூரவியவோ
அந்த கன்னிகைக்கு ஆகாதே கன்னிகைக்கு ஆகாதே.
அவ துள்ளி எழுந்தாளே.
ஆமா எழுந்தாளே.
அங்க துய்யகானா கண்டதை போல் துய்யகானா கண்டதை போல்
ஆளறி எழுந்தாளே.
ஆடாடாடா அண்ணே அம்பூரவியவோ
அம்மா அல்லல் காண கண்டதுவோ அல்லல் காண கண்டதுவோ.
அங்க பாலுங்குடிகாமே
ஆமாம்
அங்க பாசிதாகந்தீராமே பாசிதாகோ.
தீராமே.
இப்படி அல்லும் பகலும் அறுபது நாளையும் ஆகாத கனவு கண்டு தங்கமாகப்பட்டவதானே அழுது கொண்டிருக்கிறா பட்டூர் கோட்டையில்.
சார் கனவு கண்டு ஆமாம்
இதை பார்த்த தாதிமார்கள் எல்லாம், அடி அக்கா, என்னமோ தங்க ஆகாத கனவு கண்டுட்டாளாம், அழுதுகிட்டே இருக்கிறா.
ஆம் என்னக்கா அப்படியா? அடடா சார்
இப்படியே விட்டு தங்கத்துக்கு ஏதாவது ஒன்று ஏற்பட்டுருச்சுன்னா அண்ணன்மார்கள் நம்ம தலை வீசிடுவாங்க.
ஆமா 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 ஆ
எதுக்கக்கா அரண்மனை வீட்டு வம்பு, போய் அண்ணமாட்டு சொல்லிட்டு வந்தலாம் வாக்கா அப்படி என்று சொன்ன பிற்பாடு அந்த தாதிமார்கள் தானே அங்க என்ன விதம் வாராங்க என்ற தாதிமார்கள் இது சமையோ.
புறப்படு இப்பவே. வெகு வீரச.